பரிசுத்தவான். அதைத்தான் சூனேமியாள் சொல்றா. அடிக்கடி வந்து போறார் இல்லைங்க எலிசா. ஆமா, என்ன சொல்ல விரும்புகிற? புருஷங்காரன் கேட்குறான். 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில். அதுக்கு அவன் சொல்றா, அடிக்கடி வந்து போகிற அந்த தேவ மனுஷன் பரிசுத்தவான் என்று காண்கிறேன்னு சூனேமியாள் சாட்சி கொடுக்கிறார். பாஸ்டரு, ரெவரண்டு, டாக்டரு, அதில் இல்லைங்க வாழ்க்கை. ஏன்னா பாஸ்டர்னு அண்ணன் தகப்பனார் கனப்படுத்தினாங்க, இதெல்லாம் இல்லைங்க. பரிசுத்தவான்னு சாட்சி தான். சாட்சின்னு சாட்சி வாழுங்க, சாட்சியா வாழுங்க சபை. இன்னைக்கு ஒவ்வொரு வெளியில உள்ளவனும் ரட்சிக்கப்படாத காரணம், இயேசுல நல்லவர் தான், ஆனா இயேசுவை வழிபடுறவங்க சரியில்லடாங்கிறான். காரணம் என்ன? காரணம் என்ன? சாட்சி கெடுது. கத்த தேடுறார், கத்த தேடுறார். எல்லாரும் இல்லக்கா, புதுசா வந்தவங்களுக்கு சொல்றேன், எல்லாரும் இல்லை தங்கச்சி, எல்லாரும் இல்லம்மா. இயேசு இன்றைக்கும் உண்மை உள்ளவங்களை வச்சிருக்கிறார். இயேசு இன்றைக்கும் பணத்தின் மேல நாட்டம் கொண்டு ஓடாம, உலக ஆசையின் மேல, பெண்ணின் மேல, பெருமை மேல நாட்டம் கொண்டு ஓடாம, இன்னைக்கு நிறைய தகப்பன்மார்கள், இன்னைக்கு நிறைய உண்மையுள்ள ஊழியக்காரங்க, அவங்க வெளி உலகம் தெரியாது, மறைஞ்சுதான் இருப்பாங்க. உலகத்துக்கு தெரியாது, மறைஞ்சுதான் இருப்பாங்க. எனக்கு அவன் பரலோகம் போறதுக்கு முன்னாடியே தேவனுக்கு பிரியமானவன் சாட்சி பெற்றான். நீங்க என்னைக்காவது யோசிச்சீங்களா? இவருடைய நேசகுமாரன், இவரில் பிரியமா இருக்கிறேன்னு வானத்திலிருந்து ஏசப்பாவுக்கு சாட்சி வந்துச்சே. மத்தேயு 3ஆம் அதிகாரம் 16-17 சாட்சி வந்துச்சு. மத்தேயு புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 4-5 மேல இருந்து மேகத்திலிருந்து சாட்சி வந்துச்சே. என்னைக்காவது என்னைக்காவது நீ எனக்கு பிரியமானவன் சாட்சி நம்ம எடுத்தோமா? அக்கா, தம்பி, தங்கச்சி, காலில் விழுந்து கேட்கிறேன், சரியான கிறிஸ்தவத்தை காமிச்சிருங்க. காலில் விழுந்து கேட்கிறேன், உன் குடும்பத்தை சரியா நடத்து. உன் பிள்ளை சதறதுக்கு காரணம் நீ சாட்சியை மாத்து. நீ சாட்சியாரு, நீ சாட்சியாரு. எனக்கு 2-2.5 வயசு பிள்ளை இருக்கா. ஆனால் அவளுக்கு 2 வயசு இருக்கும்போது, 1.5 2 வயசு அவளுக்கு வரும்போது, என் சபை வந்து 47க்கு 46க்கு 17. அந்த சபையை ஒவ்வொரு வாரமும், ஒவ்வொரு வாரத்தில் ஒவ்வொரு நாளும் 10 முறை முழங்காலில் நடப்பேன். முழங்கால்லையே நேரு முழங்காலில் இப்படி செவுத்து பிடிச்சிக்கிட்டே நடப்பேன். ஆத்துமாக்களை தாங்க, கஷ்டப்படுற ஊழியர்களை தூக்கி எடுங்க, உண்மை உள்ளவர்களை வெளியே கொண்டு வாங்க. எல்லா தேசமும் எல்லா மாவட்டங்களையும் ஒவ்வொரு பேரை சொல்லி அழுது அழுது சுற்றி நடப்பேன். ஏன்னா எனக்கு 2 வயசு பிள்ளை இருக்கா. என் காலில் ஒரு தட்டு, என்னடா இது தட்டுதுன்னு சொல்லி திரும்பி பார்த்தா என் 2 வயசு குழந்தை, அதுவும் நேர் முழங்காலில் இந்த செவுத்தை பிடிச்சிக்கிட்டு 2 வயசு குழந்தை, 2 வயசு குழந்தை செவுத்தை பிடிச்சிக்கிட்டு நடக்குது, செவுத்தை பிடிச்சிக்கிட்டு நடக்குது.
செவுத்து பிடிச்சிட்டு நடக்குது. அண்ணே, நான் பெரிய பரிசுத்தவான்னு சொல்றதுக்கு சொல்லல, குட்டி குழந்தைக்கு உங்களை பார்க்குது, உங்களை பார்க்குது. சாட்சி உடையவன், சாட்சி சாகர் வரைக்கும் முடிவு பரியந்தம் இல்லை. எப்போ வந்து ரட்சிக்கப்படுவா. சாட்சி வேணும், சாட்சி வேணும், சாட்சி வேணும், சாட்சியா வாழும், சாட்சியா வாழும்.